சொல்லுகிறது என்று சொன்னால், அந்த ஆடை அறுப்பதற்கு முன்பாக மருத்துவ சான்றிதழ் வாங்க வேண்டும். எப்படின்னா, அந்த ஆடு நோயில்லாமல் இருக்கிறது என்று அந்த மருத்துவ சான்றிதழ் அதை உள்ளபடியே வைத்துக் கொள்ளலாம். ஏன்னா நோயில்லாத ஆட்டை எடுத்து நம்ம சாப்பிடுறோம், அதை நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் அந்த ஆடு மன உளைச்சல் இல்லாமல் இருக்குன்னு சொல்லணும். சொல்லுமா ஆடு? ஏய், ஆடு எங்கேயாவது வாயை திறந்து நான் மன உளைச்சல் இல்லாமல் இருக்கப்ப இது அறுத்துக்கன்னு சொல்லுமா? சொல்ல. இதை கேட்கின்ற பொழுது என் தோழியை பற்றி தட்டி கொடுத்து இது போல சட்ட விதிகளை திருத்தம் செய்வோம் என்று உறுதியளித்தார்கள். இன்னொன்னு சொன்னேன், சாதாரணமா கரப்பாம்பூச்சி பாத்தீங்கன்னா எல்லா சாக்கடையிலையும் வரும். சாக்கடை யார் கட்டுப்பாட்டில் இருக்கு? மரியாதைக்குரிய மேயரம்மா நம்ம மேடையில் இருக்காங்க, நல்லவங்க, அற்புதமான ஆளு. ஆனா அந்த சாக்கடைகள் அவங்க கட்டுப்பாட்டில் ஓடுது, அரசு துறை கட்டுப்பாட்டிலே சாக்கடை ஓடுகிறது. அந்த சாக்கடையில் ஒரு கரப்பாம்பூச்சி ஓடி அந்த கரப்பாம்பூச்சி கடை உள்ளே நுழைந்தால் குறைந்தபட்சம் 1000 ரூபாய், அதிகபட்சம் 1 லட்சம் ரூபாய் அபராதம் போடலாம். ஐயா, இது நியாயமான கேட்டேன். ஏன்னா சாமானிய வியாபாரிகள் ஒரு அதிகாரி வருகின்ற பொழுது கடையை சுத்தமா வைங்க, தப்பே இல்லை, நாங்க ஏத்துக்கிறோம். எக்ஸ்பைரி டேட் காலாவதியான பொருளை கடையில வைக்காதீங்க, அது மக்களுக்கு உண்ணுவதற்கு தகுதியற்ற பொருள் என்ற வரிசையில தரம் மாற்றி வைங்க, அதை நாங்க ஏற்றுக்கொள்றோம். ஆனா கரப்பாம்பூச்சி உள்ள வந்து அபராதம், எலி உள்ளே நுழைந்தால் அபராதம். நீங்க பாருங்க, சட்டங்கள் போடுகின்ற பொழுதே ஆட்சியாளர்கள் இந்த வணிகர்கள் இதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? இதை வைத்துக் கொண்டு அரசு துறை அதிகாரிகள் எப்படி செயல்படுவார்கள் என்பதை ஆலோசனை செய்வதற்கு, சட்டம் போடுவதற்கு முன்பாக எங்களையும் அழைத்து அரசு ஆலோசனை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த 50வது பொன்விழா ஆண்டு நிகழ்ச்சியிலே நாங்கள் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறோம்.